கலைஞர் அவர்கள் எழுதிய புறநானூற்று தாய் எனும் தலைப்பின் கீழ் அமைந்துள்ள கவிதை வரிகள் குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வரிசையாய் அமைந்திருக்கும் வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்களம் போல் மின்னும் மிளிரும் புலியின் குகையினிலே அழகில்லை புதுமையல்ல கிளியும் மெய் சிலிர்ப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலை காட்ட மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை இல்லத்து வாயிலிலே கிண்ணத்து சோரோடு வெள்ளத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழியனுப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடியெண்ணம் எடுத்து போட்டால் பெருநரை கிளவி ஒருத்தி ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு சேதி பாட்டி என்றான் ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகிறாய் ஆண்மகனானே தம்பி மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும் பின் பேச்சுக்கு துவக்கம் செய் என்றால் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிளட்டு தமிழச்சி வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான் மனம் ஒடிந்து நிமிர்ந்தால் ஒரு ஒருமுறை தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு களமும் அதுதான் காயம் மார்பிலா முதுகிலா கலருவாய் என்றார் என்றான் கிளவி துடித்தனல் இதயம் வெடித்தனல் வாழை எடுத்தனல் உளவு ஒளித்த திக்கை நோக்கி உடுக்கினாள் வேகம் கோளைக்கு பால் கொடுத்தேன் குப்புற விழுந்து கிடக்கும் மோளைக்கு பெயர் போர் வீரனாம் முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பு காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளர் அவருக்கு புறந்தானா அடடா மானம் குட்டி சுவருக்கும் கீழாக வீழ்ந்து பட்டான் இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கும் இங்கு வீணை நரம்பினிலே இசை துடிக்கும் அதுவும் மானம் மானம் என்றே ஒழிக்கும் மதுவும் சுறாவும் வாழும் மானமற்ற வம்சமா ஏடா மரத்தமுள் குடியிலே மாசு தூவி விட்டாய் மார்பு கொடுத்தேன் மகனாய் வளர்த்தேன் தின்று கொளுத்து துமிர் வாய்ந்த தோள்கள் எங்கே தினவெடுக்கவில்லையா அந்தோ வேலுக்கு வழி சொல்ல வகையற்ற கோளையே என் பாலுக்கு வழி சொல்லடா என்று கதறினாள் என்பதை நெருங்கிய ஏழை கிளவி சென்றெங்கு செருமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டிப்பார் அங்கு நந்தமுள் நாட்டை ஓடிற்று இரத்த வெல்லம் பிண குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள் மனப்பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை மகன் பிறந்த போதும் அவன் மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி இதை கண்டால் இதயம் குளிர்ந்தால் எதை கண்டாலும் இனி கவலை இல்லை என் மகன் வீரனாய் இறந்தான் என்றாள் அறுத்தறிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை அடடா கருத்தெரிய பொய் சொன்ன கையவனெங்கே இங்கே, அவன் நாக்கெங்கே நன்றி